Social Trend Tamil channel நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு ஒரு பயங்கரமான பேச்சு பொருளான விஷயத்தை பத்தி தான் பார்க்க போறோம். தளபதி விஜயோட பொலிட்டிக்கல் என்ட்ரி எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இப்போ அவர் ஒரு மேடையில் திமுகவினருக்கு ஒரு ஸ்ட்ராங்கான மெசேஜ் கொடுத்திருக்கார். என்னன்னா, அவர் ஆரம்பிச்சிருக்க தமிழக வெற்றிக் கழகம் தவெக தொண்டர்களை, முக்கியமா அந்த ஜென்செட் கிட்ஸுகளை ஆளுங்கட்சி ஆட்கள் திமுகவினர் தற்குறிகள் மைனஸ்ன்னு சொல்றாங்களாம். இதை கேட்ட தளபதி சும்மா இருப்பாரா? விஜய் அப்படியே செம எமோஷனலா கேள்வி கேட்டிருக்கார். மக்கள் எல்லாரும் தற்குறிகளான்னு கேட்டுட்டு, உங்களுக்கு ஓட்டு போட்டு ஆட்சியில் உட்கார வச்ச மக்களுக்கு நீங்க கொடுக்கிற மரியாதையும் நன்றியும் இதுதானான்னு கொந்தளிச்சிருக்காரு. இதோட நிறுத்தலை. அவர் கடைசியா மக்கள் தற்குறி அல்ல, தமிழகத்தின் ஆச்சரியக்குறி அப்படின்னு சொல்லி, இந்த மக்கள்தான் அரசியலை மாற்றப்போகும் அறிகுறி லன்னு செம பவர்ஃபுல்லா பேசி முடிச்சிருக்கார். அப்போ அவர் சொல்றது என்னன்னா, இந்த இளைஞர்கள் கூட்டம் அரசியலை மாத்தி போட போகுதுன்னு தான் அர்த்தம். ஆளுங்கட்சிக்கு இது ஒரு பயங்கரமான வார்னிங் மாதிரியே தெரியுது. அப்போ இந்த ஒரு பேச்சு திமுகவுக்கும் தவெகவுக்கும் நடுவுல ஒரு பெரிய வாக்குவாதத்தை தூண்டி விட்டுருக்கான்னு தான் சொல்லணும். இதுக்கப்புறம் அரசியல்ல என்னென்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். இந்த தளபதியின் பேச்சு பத்தி உங்க கருத்து என்னன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. மறக்காம நம்ம Social Trend Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.